Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் பயிர் வகையில் ஒன்றான காராமணி அறுவடைக்கு தயாராக வந்திருக்கு. ரெண்டு வகையான காராமணியை என்னோடய மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன். சிகப்பு கலர் காராமணி, பச்சை கலர் காராமணின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பச்சை கலர் காராமணி மட்டும்தான் இன்றைக்கி அறுவடைக்கு தயாராக வந்திருக்கு. ஆடிப்பட்டத்துக்கு போட வேண்டிய விதையை முன்னாடியே போட்டுட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் காய் சரியாக கொடுக்காம இருந்தது. ஆனால் இப்போ ஆடிப்பட்டம் திறந்த உடனே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக காயெலாம் எனக்கு ரொம்ப தரமாக கொடுத்துட்ருக்கு. இன்றைக்கி காயுமே நிறைய காய்ச்சிருக்குது. இதில் வந்து ஏகப்பட்ட நார் சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காயை நம்ம வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டா நம்மளோட இதயம் வந்து சீராக இருக்கும். நம்மளோட செரிமான பிரச்சனைக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி காயெல்லாம் நம்மளோட உணவில் நம்ம எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களுமே ஆடிப்பட்டத்துக்கெல்லாம் இந்த விதையை போட்டு பாருங்கள். நிறைய காய் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காய், கொத்து கொத்தாக காய்க்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கோவக்காய் கட்டிங்ஸ் வந்து தோட்டம் சிவா அவங்கக்கிட்ட இருந்து ஆன்லைன் மூலயமா ஆர்டர் பண்ணியிருந்தேன். கட்டிங்ஸ் வந்து நல்லா சூப்பராக பேக்கிங் லெவல்லாம் செம்மையாக எனக்கு அனுப்பியிருந்தாங்க. நல்லா க்ரோத்தான கட்டிங்காக அனுப்பியிருந்தாங்க. அதை வந்து ஒரு சின்ன தொட்டியில் வச்சு அது நல்லா க்ரோத் ஆன பிறகு அதுக்கப்புறம் நான் ரெடி பண்ணி வச்சுருந்த க்ரோ பேக்கில் வச்சேன். சும்மா மேலே அப்படியே கொடி மாதிரி படர விட்டுட்டேன். அது பார்த்திங்கன்னா எனக்கு நல்லாவே காய் கொடுக்குது. இன்னைக்கு கொஞ்சம் காய் கொடுத்துருக்கு. அதனால் அதையுமே பறிச்சிட்டேன். ரோஸ் எல்லாம் பூத்தவுடனே ஒரு 2 நாளைக்கு அழகு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம விட்டோன்னு வைங்களேன், அதுக்கு வந்து அடுத்தடுத்து வர மொட்டுக்கள் வந்து நமக்கு வராமல் போயிடும். அதனால் ஒரு 2 நாள் அழகு பார்த்துட்டு அதையுமே பறிச்சுட்டேன். இந்த மல்பெரி, இது வந்து பிரேசில் மல்பெரின்னு சொல்லக்கூடிய ஒரு இனிப்பான மல்பெரி. இதிலே புளிப்புமே இருக்குது. ஆனால் இது வந்து நல்லா இனிக்கக்கூடியது. அதுவுமே இன்னைக்கு அறுவடைக்கு தயாராக வந்திருக்கு. ஒரு 5-6 பழம் நல்லாவே பழுத்திருக்கு. இது இன்னும் நல்லா பிளாக் ஆகும். ஆனால் அடிக்கிற காற்றுல கொஞ்சம் விழுந்துருது. அதனால் இன்றைக்கி அதில் இருக்க பழுத்த பழத்தை மட்டும் இன்றைக்கி நான் அறுவடை பண்ணிக்கிறேன். இந்த பழம் உண்மையாகவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இதை ரீபாட் பண்ணுற வீடியோவை இன்னொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்டனிங் டிப்ஸுக்கு என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.